ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இப்போ தேங்காய்க்கெல்லாம் நல்ல விலை ஜாஸ்தியாயிட்டிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா ஒரு தேங்காய் போதுங்க, ஒரு மாதத்துக்கு நாம் யூஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அது மட்டுமே இல்லாமல் பயனுள்ள நல்ல தகவல் கூட இந்த ஒரு வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். டிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கு பதிலாக ஒரு ஹெல்த்தியான ரெசிபி நாம் பார்த்துடலாங்க. நிறைய பேருக்கு இந்த ஒரு இலையை பற்றி தெரியவே தெரியாது. இது தாங்க முடக்கத்தான் கீரை. இந்த ஒரு கீரை நம்ம வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம பயன்படுத்திட்டோன்னா, நம்ம நம்ம உணவில் சேர்த்துட்டோன்னா அவ்வளோ நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் இப்போல்லாம் ரொம்ப குளிர், மழை அடிக்கடி வருது. நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ஒரு முடக்கத்தான் கீரை நம்ம நம்ம சமையலில் சேர்த்துட்டோன்னா அவ்வளோ நல்லதுங்க. முட்டு வலி மற்றும் வீக்கம், கால் வீக்கத்துக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. வாத நோய் பிரச்சனைக்கும், சளி மற்றும் இருமல் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும், தோல் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கும் எல்லாமே நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே அமையுது இந்த ஒரு முடக்கத்தான் கீரை. அது மட்டுமே இல்லாமல் முடக்கத்தான் கீரையில் நிறைய குழந்தைங்களுக்கு இப்போ இந்த கீரையெல்லாம் நம்ம கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நம்ம தோசை அது மாதிரி சூப் எல்லாம் செஞ்சு நம்ம கொடுத்துட்டோன்னா அவங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்கங்க. இந்த மாதிரி மல்லி இலை மாதிரி தான் இந்த ஒரு முடக்கத்தான் கீரை இருக்கும். அது நம்ம நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி அதில் மண்ணெல்லாம் இருக்குங்க நிறையா, அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நம்ம இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமேட்டு சுலபமாக ஒரு ரெசிபி நம்ம இதில் பார்த்துடலாம். இந்த ஒரு ரெசிபி குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. அது எப்படி அப்படின்றது நம்ம பார்த்துடலாம். இதுக்காக வேண்டிட்டு கடாயில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றியிருக்கேன். அது தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கடுகும் உளுத்தம் பருப்பும் போட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இது கூட சேர்க்க போகிறது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அது மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் அந்த ஒரு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வர டைமில் நாம் காஞ்ச மிளகா சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இங்கே மூணு காஞ்ச மிளகா சேர்த்து கொடுத்துருக்கேன். அது மாதிரியே கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி ஒன்று வதக்கி விட்டுறலாங்க. அப்போ தான் நமக்கு அந்த காஞ்ச மிளகா நம்ம சேர்த்து கொடுத்துருக்கிற அந்த ஒரு கடலைப்பருப்பு உளுத்த பருப்பெல்லாம் நல்லா வதங்கி கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயத்தான் சேர்த்து கொடுக்கணும். சின்ன வெங்காயத்தில் நம்ம செஞ்சால் தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயம், தேங்காய், கொஞ்சோண்டு புளி, அது மாதிரியே ரெண்டு பல் அளவுக்கு பூண்டு கூட சேர்த்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா ஒன்று வதக்கி எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை தொக்கு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா குழந்தைங்க கூட ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரை நம்ம அதில் போட்டுக்கலாங்க. நம்ம போட்டதுக்கு அப்புறமேட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக அது மாதிரி டேஸ்டியான நம்மளோட முடக்கத்தான் கீரை ரெசிபி இங்கே ரெடி ஆயிரும். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. சீக்கிரமாக இவ்வளோ இருக்கிற அந்த முடக்கத்தான் கீரை ரொம்பவே சுருங்கி போயிடும். கீரையே அப்படி தான் இருக்கும், சீக்கிரமாகவே சுருங்கி போயிடும்.
நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ இருந்துச்சு அந்த ஒரு கீரை, இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்றது. தேவையான அளவுக்கு சால்ட்டு நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட கீரையும் அது மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் சூடு இருந்தால் பிரச்சனை இல்லைங்க, அப்போ தான் நல்லா ஃபைனாக நமக்கு அரைச்செடுக்க முடியும். இப்போ வீடியோ பர்பஸுக்காக நான் அப்படியே எடுத்து உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். இதில் தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒன்று சுற்றி எடுத்தால் போதும். டேஸ்டியான முடக்கத்தான் கீரை துவையல் ரெடி ஆயிரும். காலையில் தோசைக்கு, நல்ல சூடான ஒயிட் ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான காம்பினேஷன். அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் கூகுளில் ஜஸ்ட் ஒன்று சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த ஒரு முடக்கத்தான் கீரை நம்மளோட உடலுக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் தருது அப்படின்றது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுற டைமில் நீங்கள் இந்த மாதிரி அந்த தேங்காயோட குடுமி மேலே வர மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா மாதக்கணக்கானாலும் நமக்கு தைரியமாக அந்த தேங்காய் கெட்டு போகாமல் யூஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வைக்காமல் அது கமிழ்த்தி நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா சீக்கிரமாகவே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் கெட்டு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ அது போலவே நம்ம தேங்காயெல்லாம் உடைக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சதுக்கு அப்புறமேட்டு உடச்சி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக அந்த தேங்காயோட ஓடு கரெக்டான ஷேப்பில் நமக்கு உடஞ்சி கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி தேங்காய் தண்ணியில் போடாமல் உடைக்கிற டைமில் அந்த தேங்காயோட ஓடெல்லாம் செதறி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உடச்சி எடுத்துட்டோம்னா உடச்சி எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு நூல் இந்த மாதிரி அந்த தேங்காய்க்கு சுற்றிலும் நம்ம இந்த மாதிரி ஒன்று சுற்றி விட்டுட்டோம்னா நீங்கள் தேங்காயெல்லாம் உடைக்கிறதுக்கு புதுசாக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பயமே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக தேங்காய் உடச்சி எடுத்துடலாம். கிச்சனில் நிறைய டைம் தேங்காய் எல்லாம் உடச்சி ப்ராக்டிஸ் ஆனவங்களுக்காக வேண்டி நான் இந்த ஒரு டிப்பு ஷேர் பண்ணலைங்க. தேங்காய் உடச்சி ப்ராக்டிஸ் இல்லாமல் பயமாக இருக்கும் தேங்காய் உடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு டிப்பை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கரெக்டாக அந்த நூலுக்கு மேலே நம்ம அந்த ஒரு இடிகள் வச்சு நல்லா ஒன்று இந்த மாதிரி அடித்து கொடுத்துட்டோன்னா கரெக்டாக அந்த நூல் ஷேப்லேயே நமக்கு நம்மளோட தேங்காய் ஈஸியாக உடச்சி எடுக்க முடியும். கண்டிப்பாக புதுசாக நீங்கள் தேங்காய் உடைக்கிறவங்களா இருந்தால், தேங்காய் உடைக்கிறதுக்கு உங்களுக்கு பயமாக இருந்தால் இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் நம்ம உடச்சி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு தேங்காய் நம்ம ஒரு மாதம் வர அளவுக்கு எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் கொஞ்சம் தேங்காய், அதாவது அரை மூடி தேங்காய் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கட் பண்ண எடுத்த தேங்காய் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இந்த மாதிரி கட் பண்ண தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேலைக்கெல்லாம் போகிற பெண்மணிகளாக இருந்தாலும், வீட்டில் நிறைய வேலை செய்கிற பெண்மணிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ண தேங்காயெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா துருவின மாதிரியே நமக்கு தேங்காய் கிடைச்சிரும். துருவுறதுக்கு சங்கடமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான டிப்பு. அதில் ஒரு வெது வெதுவான சூடாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா திக்கான தேங்காய் பாலும் நமக்கு ரெடி பண்ணி எடுத்துடலாம். வெறும் அரை மூடி தேங்காயில் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் ட்ரே எடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த ஒரு தேங்காய் பால் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
ஐஸ் ட்ரேயில் நம்ம இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றும் போது நம்ம குக் பண்ணுற டைமில் நமக்கு ஈஸியாக தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தந்த டைமுக்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே சிரமமான ஒரு வேலை. இந்த மாதிரி நீங்கள் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா எப்பப்போ உங்களுக்கு தேவையோ நீங்கள் ஈஸியாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் இந்த ஒரு தேங்காய் பால் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு டிப்பு. அப்போ தான் நான் இந்த ஒரு ஐஸ் ட்ரே அப்படியே ஃப்ரீசரில் தாங்க வைக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்து அந்த ஒரு தேங்காவும் நம்ம தூக்கி போடுறது கிடையாது. ஏன்னா இப்போ தேங்காய்க்கெல்லாம் நல்ல விலை, அதனாலே கண்டிப்பாக நம்ம தூக்கி போடாமல் யூஸ் பண்ணணும் இல்லைங்களா? அதனால தேங்காய் பால் எடுத்த அந்த ஒரு தேங்காய் நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஸ்டீல் கண்டெய்னரில் தான் போட்டு வைக்கிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் எந்த பொருள் ஸ்டோர் பண்ணாலும் ஸ்டீல் கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்மளோடது தேங்காய் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த டேஸ்ட் வித்தியாசமும் நமக்கு வராது. அப்போ நம்ம தேங்காய் பால் புளிஞ்சு எடுத்து அந்த ஒரு தேங்காயில் நம்ம இந்த மாதிரி நம்ம ஸ்டீல் கண்டெய்னரில் போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு தட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம இது க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த ஒரு தேங்காயில் அரை பகுதி நம்ம வேற ஒரு பர்பஸ்க்காக கூட பயன்படுத்துகிறோம். அது என்னன்னு கூட நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரீசரில் வச்சு நம்மளோடது தேங்காய் பாலெல்லாம் பாருங்கள் நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடியாகி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் யூஸ் பண்ணி என்ன ரெசிபி செஞ்சாலும் ஈஸியாக ஃப்ரீசர்லேருந்து இந்த மாதிரி ஐஸ் ட்ரேலேருந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அப்போது நமக்கு அரை மூடி தேங்காய் இங்கே பேலன்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரியெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டோம்னா ஈஸியாக நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் நம்மளோடது தேங்காய், அதுவும் ஒரு தேங்காய் நமக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது போலவே நம்ம ஸ்டீல் பாக்ஸில் எடுத்து வச்சு அந்த ஒரு தேங்காயிலேருந்து அரை பகுதி நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்த தேங்காவும் நம்ம நிறைய ரெசிபீஸ்க்கு பயன்படுத்துவோம். அதிகமாக நம்ம நான்வெஜ் எல்லாம் குக் பண்ணுற டைமில் குக் பண்ணி அந்த ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி ரோஸ்டட் coconut எல்லாம் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அது இன்னும் நம்மளோடது அந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஒரு அரை பகுதி தேங்காய் இந்த மாதிரி நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி நான் ரோஸ்ட் பண்ணி வைக்கிற தேங்காய் வெளியிலே வச்சிடலாம், மாசக்கணக்கில் கெட்டு போகவே போகாது. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் அரை மூடி தேங்காயில் நம்ம எவ்வளோ விஷயம் செஞ்சுட்டோம். தேங்காய் பால் செஞ்சுட்டோம், அது மாதிரி தேங்காய் துருவல், தேங்காய் வறுத்த தேங்காய் கூட நம்ம செஞ்சு எடுத்துட்டோம். இது நம்ம செஞ்சது எல்லாம் அரை மூடி தேங்காயில மட்டும்தான். இப்போ நமக்கு ஒரு தேங்காயில அரை மூடி தேங்காய் பேலன்ஸா இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சுட்டோம்னா ஒரு தேங்காவே போதுங்க ஒரு மாசத்துக்கு. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, நம்மளோட ரோஸ்டட் coconut இங்கே ரெடி ஆயிருச்சு. இது நம்ம ஃப்ரிட்ஜுக்கு வெளியிலே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ட்டு அவசியமே கிடையாதுங்க. மாச கணக்கானாலும் உங்களுக்கு கெட்டு போகவும் போகாது. நான்வெஜ் எல்லாம் குக் பண்ணுற டைமில் இந்த ரோஸ்டட் coconut நீங்கள் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரோஸ்டட் coconut நீங்கள் போட்டு வைக்கிற டைமில் கண்ணாடி கிளாஸில் போட்டு வைக்கிறதுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு நமக்கு கெட்டு போகாமல் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதோட ஸ்மெல்லு கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும்.
பாருங்கள், நம்ம அரை மூடி தேங்காயில் தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டோம். அது மாதிரி துருவன தேங்காய், அது மட்டுமே இல்லாமல் ரோஸ்டட் coconut எல்லாமே நம்ம இந்த ஒரு அரை மூடி தேங்காயில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது நமக்கு அரை மூடி தேங்காய் பாருங்கள் இந்த மாதிரி பேலன்ஸாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம பயன்படுத்திட்டோம்னா ஒரு தேங்காவே தாராளமாக இருக்குங்க ஒரு மாதத்துக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸ் நான் என் சேனலை ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.